Hi friends, welcome to G D Law Studies. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டி கீழே செயல்படுற அஃபிலேட்டட் லா காலேஜில் த்ரீ இயர்ஸ் எல்எல்பிக்கான அட்மிஷன் நடந்துட்டுருக்குன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஃபர்ஸ்ட் ரவுண்டில் செலக்ட் ஆன ஸ்டூடெண்ட்டுக்கு இன்னைக்கு அலாட்மெண்ட் ஆர்டரை ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த அலாட்மெண்ட் ஆர்டரை ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறது எப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப் பை வீடியோவை இந்த சேனல் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாத யாருக்கெல்லாம் இன்னைக்கு அலாட்மெண்ட் ஆர்டர் வரும், யாருக்கெல்லாம் அலாட்மெண்ட் ஆர்டர் வர்றதுக்கு டிலே ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது, அதற்கான காரணங்கள், அதுக்கப்புறம் அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ண பிறகு நீங்கள் என்னென்ன மாதிரியான ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ணி அட்மிஷன் போடணும், அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன நீங்கள் எடுத்துகிட்டு போக வேண்டியது இருக்கும், இது எல்லாமே ஃபுல் வீடியோவாக நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாகவே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டிக்கு ஃபஸ்ட் ரவுண்டு கட் ஆஃப் வந்து த்ரீ இயர்ஸ்க்கு பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதில் மெரிட் லிஸ்ட், வெயிட்டிங் லிஸ்ட் வந்து இருக்கீங்க. இதுக்கான அலாட்மெண்ட் ஆர்டரை வந்து twenty three eight two thousand twenty five இன்னிலேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலான்றதை கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ ஃபஸ்ட்டு வந்து அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜராக பார்த்துடலாம். tndalu வெப்சைட்க்கு போயிடுங்க. அதாவது நீங்கள் அப்ளிகேஷன் போட்டிங்க இல்லையா, அந்த வெப்சைட்க்கு போயிடுங்க. போயிட்டு அதில் ஆன்லைன் கவுன்சிலிங்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பேஜ் ஓப்பன் ஆகிடும். இதில் கேண்டிடேட் லாகின் இருக்கும் இல்லையா, இதில் வந்து அப்ளிகேஷன் நம்பர் கேட்டிருப்பாங்க. இந்த இடத்துல அப்ளிகேஷன் நம்பர் தான் கொடுக்கணும், ரிஜிஸ்டர் நம்பர் கொடுக்கக்கூடாது. ரிஜிஸ்டர் நம்பருன்றது உங்களுக்கு வந்து மெசேஜ் மூலயமா வந்து வந்திருக்கும். அந்த நம்பரை இங்கே ப்ளேஸ் பண்ணக்கூடாது. உங்களுடைய அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த அப்ளிகேஷனில் ஏஎல்சின்னு ஸ்டார்ட் ஆகும், ப்ளஸ் வந்து நம்பர்ஸ் வந்து இருக்கும். இது எல்லாமே கண்டினியூவாக இதில் போட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் போட்டு லாகின் பண்ண வேண்டியது இருக்கும். லாகின் பண்ண உடனே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். இதில் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இதுதான் வந்து அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ்னு வந்து கொடுப்பாங்க. இந்த ஒரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் பை வீடியோவை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இதில் வந்து உங்களுடைய நேம் ஃபைவ் இயர்ஸா த்ரீ இயர்ஸா, இப்போ நீங்கள் த்ரீ இயர்ஸ் தான் இல்லையா, நான் ஃபைவ் இயர்ஸ் அலாட்மெண்ட்டோடைய வீடியோ போட்டிருக்கேன் உங்களுக்கு. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து த்ரீ இயர்ஸ்ன்னு வந்திருக்கும். Application number, date of birth, உங்களுடைய கம்யூனிட்டி, கம்யூனிட்டி ரேங்க், இது எல்லாமே இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா சீட் அலாட்மெண்ட் டீட்டெயில்ஸ்ன்னு இருக்கும். இந்த இடத்துல தான் உங்களுக்கு எந்த காலேஜ் அலாட் ஆகிருக்கு, எந்த ஊரில் அலாட் ஆகிருக்குன்றது மென்ஷன் ஆகிருக்கும். ஓகேங்களா? கவர்மெண்ட் லா காலேஜ் சேலம்னு இதில் இருக்குது. அதே போல் உங்களுக்கு எந்த ஊர் வந்து அலாட், எந்த காலேஜ் வந்து லா காலேஜ் அலாட் ஆகிருக்கோ அது இந்த இடத்துல மென்ஷன் பண்ணி த்ரீ இயர்ஸ் இது மென்ஷன் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து உங்களுடைய கேட்டகரி மென்ஷன் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நீங்கள் அலாட்மெண்ட் ஆர்டரை எப்படி டவுன்லோட் பண்ணணும்னா கீழே ஆன்லைன் பேமெண்ட்டுன்னு இருக்கும். இதை ஆன்லைன் பேமெண்ட் கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பே பண்ணுற பேஜுக்கு போயிடும். யூபிஐலையும் பண்ணலாம். உங்களுடைய டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு எல்லா மூலியமாகவுமே நீ பேமெண்ட் பண்ணிக்கலாம். இந்த பேமெண்ட்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி இருபது ரூபாய் பே பண்ணுற மாதிரி உங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்னு இந்த மாதிரி வரும். இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதை ஒரு பிரிண்ட் அவுட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. அட்மிஷன் போடும்போது கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு அலாட்மெண்ட் ஆர்டர் பேஜுக்கு போகிறதுக்கு பேமெண்ட் பண்ண பிறகு மறுபடியும் லாகின் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல பிரிண்ட் அலாட்மெண்ட் லெட்டர்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அலாட்மெண்ட் லெட்டர் வந்து பிரிண்ட் ஆகி வந்துடும். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் உங்களுக்கு அலாட்மெண்ட் ஆர்டர் வந்து இருக்கும். இந்த அலாட்மெண்ட் ஆர்டரில் you are professionally செலக்டட்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி த்ரீ இயர்ஸ் இல்லையா, நீங்கள் த்ரீ இயர்ஸ்ன்னு போட்டு எந்த காலேஜ் உங்களுக்கு அலாட் ஆயிருக்கோ அது வந்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ணி உங்களுடைய அகாடமிக் இயருடைய இயர் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணி உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு முக்கியமாக கவனிக்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் போய் எந்த காலேஜில் அட்மிஷன் போடணுன்றதையும் இந்த அலாட்மெண்ட் ஆர்டரில் வந்து உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ப்ளஸ்ஸு என்னென்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் எடுத்துகிட்டு போக வேண்டியது இருக்குன்னா உங்களுடைய tenth twelfth mark sheet original கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். ப்ளஸ் வந்து டிசி, அதுக்கப்புறம் உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போங்க. யார்கிட்டலாம் வந்து டிஜிட்டல் ஃபார்மில் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கோ அதையும் எடுத்துகிட்டு போங்க. அப்படி இல்லை ஓல்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தான் இருக்குன்னா பரவாயில்ல, அதையுமே எடுத்துகிட்டு போங்க. அப்படி இல்லை டிஜிட்டலுக்கு நான் அப்ளை பண்ணியிருக்கேன், அதுக்கான ரெசிப்ட் என்கிட்ட இருக்குதுன்னா அதையுமே வந்து எடுத்துகிட்டு போங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஸ்பெஷல் கேட்டகரியில் ஏதாச்சும் இருக்கீங்கன்னா அவங்க அந்த ஸ்டூடெண்ட்டுமே வந்து அதற்கான க சர்டிஃபிகேட் வந்து எடுத்துகிட்டு போக வேண்டியது இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போக வேண்டியது இருக்கும். யார் யாருக்கெல்லாம் எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணுன்ற வீடியோ ஆல்ரெடி மேக் பண்ணி சேனலில் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஆன்டி ரேகிங் அஃபிடவிட் மஸ்ட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ண உடனே எந்த காலேஜ் உங்களுக்கு அலாட் ஆகிருக்கோ அந்த காலேஜ் நேமை செலக்ட் பண்ணி ஆன்டி ரேகிங் அஃபிடவிட் எடுத்துருங்க. Affidavit by parents, affidavit by student ரெண்டு ஃபார்ம் வந்து டவுன்லோட் ஆகும். அதில் ஒன்று பேரண்ட்ஸுன்றதில் உங்கள் பேரண்ட்ஸோ ஆர் கார்டியன்கிட்டே சைன் வாங்கிக்கோங்க. ஸ்டூடெண்ட்டுன்றதில் நீங்கள் வந்து சைன் பண்ணிக்கோங்க. இது எதுக்காக ஆன்டி ரேகிங் அஃபிடவிட் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா இன்கேஸ் ஏதாச்சும் ரேகிங்கில் you involve ஆகக்கூடாதுன்றதுக்காக ப்ரிகாஷனாக இதை வந்து சைன் வாங்கிக்கிறாங்க. நிறைய பேர் வந்து மைண்டில் குழம்புறது என்னென்னா இந்த ஆன்டி ரேகிங் அஃபிடவிட்டை வந்து நோட்ரி கிட்ட போய் சைன் வாங்கணும், அட்வொகேட் கிட்ட வந்து சைன் வாங்கணும் வாங்கணும் அப்படின்றத இருக்குது. இது வந்து ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு பிஃபோராக வந்து ஃபாலோ பண்ண ப்ரொசீஜர். இப்போ எல்லாமே வந்து ஆன்லைன் மெத்தடில் கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கான ஃபுல் ப்ரொசீஜர் வீடியோ நீங்கள் ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணி எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு ஒரு டென் மினிட்ஸில் நீங்கள் அப்ளை பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கான ஃபுல் ப்ரொசீஜர் வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதற்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதே போல் எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட்டுக்கும் நீங்கள் என்ன பண்ணணுன்றதையும் அதுக்கான லிங்க்கையும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், கிளிக் பண்ணி பார்த்துங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஒரு ஃபைவ் எடுத்துகிட்டு போக பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து இது எல்லாமே வந்து மினிமம் ஒரு ஃபைவ் செட் ஜெராக்ஸ் காப்பி எடுத்துங்க காப்பி எடுத்துங்க. அதாவது ஒரிஜினலை தவிர்த்து ஒரு ஃபைவ் செட்டு வந்து ஜெராக்ஸ் வந்து எடுத்துக்கங்க. ப்ளஸ் வந்து செல்ஃப் ஸ்டாம்ப் என்வலப் கவர் கேட்பாங்க. சம்டைம்ஸ் வந்து த்ரீ கேட்பாங்க, இல்லை சம்டைம்ஸ் அந்த இந்த த்ரீ இயர்ஸ்க்கு வந்து அலாட்மெண்ட் ஆர்டர் வந்துச்சுன்னா அது எத்தனை என்வலப் கவர் நீங்கள் எடுத்துகிட்டு போகணுன்றதே தனியாக நான் வீடியோ வந்து மேக் பண்ணி போட்டுறேன். இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு நீங்கள் எந்த டேட்டில் போயிட்டு அட்மிஷன் போடணும்னு சொல்லிட்டு இப்போ அலாட்மெண்ட் ஆர்டரில் வந்து கொடுத்துருக்கிற டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது கம்மிங் மண்டேவிலேருந்து நீங்கள் அட்மிஷன் போட்டுக்கலாம். எக்ஸப்ட் வந்து டுவெண்ட்டி செவன்த்தை தவிர, ஓகேங்களா? டுவெண்ட்டி செவன்த்து வந்து விநாயகர் சதுர்த்தி இருந்தது என்றதால் கவர்மெண்ட் ஹாலிடேவாக டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஸோ டுவெண்ட்டி செவன்த்து மட்டும் நீங்கள் போய் அட்மிஷன் போடும்பொழுது போட முடியாது. So twenty five, twenty six, twenty eight, twenty nine இந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கலாம், ஓகேங்களா? இந்த டேட்டுக்குள்ளே போய் எந்த காலேஜ் அலாட் ஆகிருக்கோ அந்த காலேஜில் போய் அலாட்மெண்ட் போட்டுக்குங்க, அட்மிஷன் போட்டுக்குங்க, ஓகேங்களா? இப்போ வந்துட்டு யாருக்கெல்லாம் அலாட்மெண்ட் ஆர்டர் உடனே வந்துடும்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் அவங்களுடைய ஒரிஜினல்ஸை கரெக்டாக வந்து ஆன்லைன் ஆன்லைன் கவுன்சிலிங் அப்போ சப்மிட் பண்ணியிருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்துட்டு சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குதுன்ற பட்சத்தில் அலாட்மெண்ட் ஆர்டர் வந்து கண்டிப்பாக ரிசீவ் ஆகிடும் இன்றைக்கி. அதாவது மெரிட் லிஸ்ட்டில் இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு, ஓகேங்களா? மெரிட் லிஸ்ட்டுக்கு வந்த பிறகு தான் வெயிட்டிங் லிஸ்ட்டுக்கு அலாட்மெண்ட் ஆர்டர் ஆனது ஆன்லைனில் பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஒவ்வொன்றும் அப்டேட் ஆகும்பொழுது வீடியோவை நான் மேக் பண்ணி போடுறேன். ஸோ நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லை. அதுக்கப்புறம் யாருக்கு மேம் வர்றதுக்கு டிலே ஆகும்னு பார்த்தீங்கன்னா, டாக்குமெண்ட்ஸ் ஒரிஜினல் இல்லாதவங்க, மிஸ்ஸிங் டாக்குமெண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அலாட்மெண்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஹோல்டில் வச்சுருப்பாங்க. அதுக்காக எனக்கு சீட் கிடைக்காதா மேம்னா கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு வெரிஃபை பண்ணுறதுக்காக காலோ மெயிலோ கண்டிப்பாக வரும், ஓகேங்களா? நீங்கள் மெரிட் லிஸ்ட்டில் இருந்தாலும் சரி, வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்தாலும் சரி, உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் கிளியராக இல்லை, அதுக்கப்புறம் ஒரிஜினல் சப்மிட் பண்ணாத ரிசல்ட் காப்பி, சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் வச்சு நீங்கள் ஆன்லைன் கவுன்சிலிங் முடிச்சிருக்கீங்கன்னா உங்ககிட்ட இருந்து வெரிஃபை பண்ணுறதுக்காக கால் பண்ணுவாங்க. ஸோ அந்த காலை அந்த டைமில் கண்டிப்பாக நீங்கள் பிக் பண்ணணும். மோஸ்ட் ஆஃப் the students வந்து லாஸ்ட் இயர் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா பிக் பண்ணல, மறுபடியும் கால் பண்ணால் அவங்க எடுக்க மாட்றாங்கன்றதை ரிப்ளையாக கொடுத்துருந்தீங்க கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி மிஸ்டேக்கே நீங்கள் இந்த இயர் ஃபாலோ பண்ணாதீங்க. ஒன்ஸ் யூனிவர்சிட்டி சைட்லேருந்து உங்களுக்கு கால் வருதுன்னா தயவுசெய்து பிக் பண்ணி, இல்லை நீங்கள் உங்கள் கையில் இல்லைனாலும் உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க யார்கிட்ட மொபைல் இருக்கோ அட்டன் பண்ணி கேட்க சொல்லுங்கள். என்ன விஷயம் ஏது விஷயம் சொல்லிட்டு கேட்டுட்டு அதை என்ன சொல்கிறாங்களோ அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஆனால் வந்து மெரிட் லிஸ்ட்டில் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து கடை கிடைச்சிரும். ஆனால் வந்து உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து கிளியராக இருக்குது, ட்ரூவாக இருக்குதுன்ற பட்சத்தில் அலாட்மெண்ட் ஆர்டர் கொஞ்சம் கிடச்சிரும். ஆனால் ஃபஸ்ட்டு எல்லோரும் எல்லா டாக்குமெண்ட்ஸும் கரெக்டாக வச்சுருக்கவங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிரும். ஒரு சில டாக்குமெண்ட் இல்லை, ஒரிஜினல் இல்லை, சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் வச்சு ஆன்லைன் கவுன்சிலிங் அட்டன் பண்ணிக்கிறேன்னா கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? அவ்வளோதான். இந்த அலாட்மெண்ட் ஆர்டர் டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் அட்மிஷன் போட போக வேண்டியது தான். ஒரு சில பேருக்கு வந்து எனக்கு இந்த காலேஜ் வந்து ரொம்ப லாங்காக இருக்குது, நான் ஃபேமிலி கேர்ள், ஃபேமிலி மேன், என்னால் வந்து இவ்வளோ டிஸ்டன்ஸில் போய் ஸ்ட ஸ்டே பண்ணி படிக்க முடியாது, நான் என்ன மேம் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க காலேஜில் ரீஅலாட்மெண்ட்டுக்கு பர்மிஷன் இருந்ததுன்னா தாராளமாக ரீஅலாட்மெண்ட் நீங்கள் கேட்கலாம். நீங்கள் கேட்குற இடத்துல உங்களுடைய கட் ஆஃப்க்கு உங்களுடைய கேட்டகரிக்கு வேக்கன்சிஸ் இருந்ததுன்னா கொடுப்பாங்க. அப்படி இல்லைனா ஒன் இயர் எந்த காலேஜ் அலாட் ஆச்சோ அந்த காலேஜிலே ஸ்டடி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இயரில் ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் காலேஜ் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். எனிவே உங்கள் நீங்கள் போயிட்டு லா அட்மிஷன் போடணுமா வேண்டாமான்றதை நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். தயவுசெய்து ஒரு சீட்டை வந்து வேஸ்ட் ஆக்காதீங்க. நீங்கள் சேரலான்றதை முன்னாடியே முடிவு எடுங்க, சேர வேணாம்ன்றதையும் முன்னாடியே முடிவு எடுத்துருங்க. ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, மெரிட் லிஸ்ட்டில் இருக்கிற ஸ்டூடெண்ட் வந்து அட்மிஷன் போட்ட பிறகு அதில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்கிறத பொறுத்து தான் வெயிட்டிங் லிஸ்ட்டை வந்து ஃபில் ஃபில் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இந்த மெரிட் லிஸ்ட்டு வெயிட்டிங் லிஸ்ட்டை வந்து க்ளோஸ் பண்ண பிறகு எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்கிறத பொறுத்து தான் special reservation, second round cut off இது எல்லாமே. ஸோ வேண்டாம் வேணுன்றதை முன்னாடியே டிஸ் டிசைட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேண்டான்றதை வேஸ்ட் ஆக்காத மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுடைய லைஃபையே சேஞ்ச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ வாய்ப்பை தவற விடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஃப்ரூட்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோவில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you, keep supporting.